இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம அடுப்பில் கூழ் காய்ச்சி கஷ்டப்பட்டு நம்ம அளவு தண்ணி தெரியாமல் கொஞ்சம் கூழ் நமக்கு திக்காகவும் போயிடும், கட்டியாகவும் போயிடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வெயிலில் கஷ்டப்பட்டு மாடியில் நம்ம வத்தலை புழிஞ்சு விட்டுட்டு இல்லாமல் அச்சியும் தேவையில்லை நமக்கு இதுக்கு. அப்போல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பெட்டி கடையில் ஒரு குச்சியில் முறுக்கு நிறைய மாட்டியிருக்கோம். அதில் இந்த பொரிச்ச முறுக்கும் மாட்டியிருக்கோம். அதை எப்படி செய்கிறதுன்ட்டு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக உங்களுக்கு சொல்லித்தரேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறது எல்லாமே புரியும். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ பாருங்கள், இந்த முறுக்கை எப்படி பொரிஞ்சிக்கிட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். இதை நான் சின்னதாக செஞ்சுருக்கிறேன். நீங்கள் உங்கள் இஷ்டப்படி பெருசாக செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எப்படி கரகரப்பாக உங்களுக்கு நல்லா இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இதுக்கு மேலேயே கொஞ்சமாக நான் இதில் மிளகாய் பொடி தூவிருக்கேன். தூவிட்டு நம்ம சாப்பிட்டோம்னாக்கா சும்மா சாதாரணமாகவே சிப்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். முறுக்கு வத்தல் செய்ய தெரியாதவங்க கூட, பிகினர்ஸ் கூட இதை ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் நைட்டே பச்சரிசியை ஊற வச்சு வச்சுருந்தேன். நல்லா பச்சரிசி உங்களுக்கு 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு ஜவ்வரிசியும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு முறுக்கு நல்லா வெள்ளையாக உங்களுக்கு பொரிஞ்சிட்டு வரும் அப்படிங்கிறதுனால அது உங்களோட விருப்பம், ஜவ்வரிசி போட்டாலும் போடாட்டியும். இப்போ நான் சின்ன மிக்சி ஜார் தான் எடுத்திருக்கிறேன். கம்மியான அளவில் நான் ஊற வச்சுருக்கிறதுனால சின்ன மிக்சி ஜாரை எடுத்திருக்கிறேன். அதுவும் இல்லாமல் சின்ன மிக்சி ஜார் தான் நமக்கு நல்லா நைஸாக அரையும். நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக போட்டாக்கா கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட் டைம் செய்யும்போது எப்போவுமே கொஞ்சம் கம்மியான அளவில் செஞ்சு பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு எவ்வளோ நைஸாக உங்களுக்கு அரைஞ்சி வந்திருக்குன்னு. மாவு எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ரிப்பன் மாதிரி உங்களுக்கு விழுற மாதிரி மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கூழ் காய்ச்ச போகிறதில்ல. இப்போ இந்த மாதிரி ஒரு காட்டன் ஷாலை நான் எடுத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட நீங்கள் வெள்ளை வேட்டி இருந்தால் அதையும் எடுத்துக்கலாம். இப்போ அதில் இந்த மாதிரி அரைச்ச மாவை இதில் ஊற்றிக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவு எவ்வளோ அரைக்கிறோமோ எல்லா மாவையுமே நம்ம ஒன்றா அரைச்சி முடிச்சுட்டு இதில் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு மாவு உங்களுக்கு திக்காக இருக்குன்னு அப்போ தான் உங்களுக்கு நல்லா மாவு உங்களுக்கு புழிஞ்சு எடுக்கிறதுக்கு சரியாக வரும். இப்போ எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஒத்தி ஒத்தி இப்படி எடுக்கணும். அவ்வளோதான். மாவு நமக்கு ஒட்டவே ஒட்டாது. துணியில் எப்படி உருண்டு வருதுன்னு பாருங்கள். ரொம்ப தண்ணியாக இருந்தால் தான் மாவு உங்களுக்கு ஒட்டும் துணியில். இப்போ கையில் எடுத்து பார்க்குறேன். கையில் நமக்கு ஒட்டி வந்துச்சுனாக்கா இன்னும் உங்களுக்கு பதம் வரலன்னு அர்த்தம். அதனால் இன்னும் கொஞ்சம் இப்படி லேசாக நீங்கள் ஒத்தி ஒத்தி எடுங்க. அதில் இருக்கிற தண்ணிலாம் உங்களுக்கு இழுத்துரும். அப்புறம் கையால் இப்படி தொட்டு பாருங்கள். கையில் கொஞ்சம் கூட நமக்கு மாவு ஒட்டாது. இப்போ எப்படி ஒட்டாமல் வருதுன்னு பாருங்கள். இப்போ இந்த மாவை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி எடுத்துக்குவோம். அந்த துணியிலேயே வச்சுக்க வேணாம். ரொம்ப தண்ணியை ஃபுல்லாக உங்களுக்கு உறிஞ்சி இழுத்துரும். இப்போ மாவை நம்ம அந்த பாத்திரத்தில் போடும் போதும் நமக்கு ஒட்டாமல் எப்படி இது உருண்டையாக விழுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் மாவு இருக்கும். துணியில் கொஞ்சம் கூட ஒட்டாது. அப்படியே ஒட்டி இருந்தாலும் லேசாக இப்படி கையால் எடுத்தாவே நமக்கு அப்படியே மாவு நமக்கு தனியாக வந்துடும். இந்த பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். இவ்வளோ தான். துணியில் கொஞ்சம் கூட ஒட்டாது.
நம்ம இந்த துணியவே நம்ம அடுத்ததுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவை பாருங்கள், கையில் நான் எடுக்கிறேன். எடுக்கும் போது உங்களுக்கு நல்லா இன்னும் உங்களுக்கு திக்காக வருதுன்னு பாருங்கள். இது உங்களுக்கு கை சுற்று முறுக்கு சுற்றுற பதத்துக்கு கூட இருக்கும் அந்த மாவு. நீங்கள் கையால் கூட நீங்கள் எடுத்து இந்த மாதிரி ரவுண்டாக சுற்றிக்கலாம். இல்லைன்னா ஒரு பாக்கெட் இருந்துச்சுனாக்கா அதில் ஊற்றிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் சுற்றி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இருக்கட்டும். ரொம்ப மொத்தமாக சுற்றிடாதீங்க. இந்த மாதிரி உருண்டாச்சி இருந்தாலும் சுற்றிக்கங்க. இல்லைன்னா உங்களுக்கு தட்டையாக உங்களுக்கு மாவு இருந்துச்சுனாக்கா இன்னும் நமக்கு பொரிச்ச முறுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் இப்படி இழுக்கிறது மாதிரி வரும். நீங்கள் கையால் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ரவுண்டு ஷேப்பாக ஆக்கிக்கங்க. சில பேர் இதை கையாலேயே நம்ம முறுக்கு மாதிரி எடுத்து அப்படியே ரவுண்டாக சுற்றி அப்படியே வச்சுருவாங்க. இந்த மாதிரி பொரிச்ச முறுக்கு எத்தனை பேர் சின்ன பிள்ளையில கடையில் இருக்கிற முறுக்கை சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி ரவுண்டாக இதை புழிஞ்சி எடுத்தாச்சு. இதுக்கு பாருங்கள், நம்ம வெயிலில் போய் உக்காந்து நம்ம புழிஞ்சி எடுக்கவும் வேண்டியில, மாடியில் நம்ம காய வைக்கவும் வேண்டியில. இதை பாருங்கள் எப்படி அழகாக துணியில் ஒட்டாமல் நமக்கு எடுத்து வருது அப்படின்னு. நீங்கள் இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் புழிஞ்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஈடாக நம்ம இதை இட்லி சட்டியில் வச்சு அவிச்சு எடுக்கணும். அதனால் ஒவ்வொரு ஈடு அவிக்கும் போதும் அடுத்ததை புளிங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா பிழிஞ்சு எடுத்துட்டிங்கன்னா எல்லா ஈரமும் உங்களுக்கு அப்படியே துணியிலேயே ஒட்டிக்கும். அப்புறம் மாவு உங்களுக்கு காஞ்சி போய் வறண்டு போனது மாதிரி இருக்கும். அதை நீங்கள் இட்லி சட்டியில் அவிச்சிட்டு எடுத்து நீங்கள் வறுக்கும் போது உங்களுக்கு ரொம்ப அழுத்தமாக கட கடன்னு இருக்கும். அதனால் அப்பப்போ நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ரவுண்டு ஷேப்லேயோ இல்லை உங்கள் விருப்பமான ஷேப்லேயோ நீங்கள் புழிஞ்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அவிச்சாச்சு பாருங்கள். அவிக்கிறதுலேயும் உங்களுக்கு நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் அவிச்சு எடுக்கணும். மாவு நல்லா உங்களுக்கு வெந்து வரணும். கொலக்கட்டை மாதிரி ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்தில் அவிச்சு எடுக்க முடியாது. இது நல்லா அவிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு எண்ணெயில் நான் பொரிச்சது மாதிரி பொரியும் போது உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். இல்லைன்னா உங்களுக்கு முறுக்கு வத்தல் சரியாகவே வராது. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா இப்படி தனித்தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ ஒட்டி இருக்கிறத கையால் இந்த மாதிரி எடுத்து விட்ருங்க. இல்லைன்னா அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. இப்படி தனித்தனியாக ஒவ்வொன்றா எடுத்து அப்படியே நீங்கள் ஃபேன் காற்றுலையே காய வைங்க. நல்லா உங்களுக்கு லேசாக உங்களுக்கு ஈரம் போக நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் லைட்டாக உங்களுக்கு நிழல்லையே வச்சுருந்தா போதும். வெயிலில் தூக்கி ஃபுல்லாக வச்சிடாதீங்க. முறுக்கு இந்த முறுக்கு அப்படியே வெடிச்சிரும். வெயிலில் வைக்க வேண்டியதில்லை, நிழலில் தான் வைக்கணும். ஒரு 2 நாள் நிழல்லையே வச்சு எடுத்து நீங்கள் வறுத்து சாப்பிட்டீங்கன்னாக்கா சூப்பரான உங்களுக்கு பொரிச்ச முறுக்கு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நான் ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி சஹானில் பரத்தி விட்டு வைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி டிசைன்லேயும் நீங்கள் செஞ்சுக்கலாம். கொஞ்சம் சின்ன சின்னதாக செய்யும் போது மாவு உங்களுக்கு சீக்கிரம் வெந்து வந்துடும். அதனால தான் நான் சின்ன சின்னதாக செஞ்சேன். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். கொஞ்சம் கூட உங்களுக்கு உடையில வெடிப்பு கொடுக்கல. சூப்பரான முறுக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?